அது காங்கிரீட் பிளாக்கு முதல்ல தோண்டி வச்சுட்டாங்க. திருப்பி சாந்து எடுத்துகிட்டு வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதை போடுறாங்க. கிட்டத்தட்ட பதினொன்று பதினேழு இருபத்தி ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை நைட்டு. லேபர் அவங்களுக்கு வேற எங்கேயும் வேலை நடக்குன்னாங்க. ஸோ அவங்க அந்த கட்டட வேலை பார்க்குற யாரையாவது கூட்டு வந்து பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அது பண்ணியிருக்கலாம். ஒர்க்கும் நம் இதாக இருந்திருக்கும் பெட்டராக. இவங்க கஷ்டப்படவும் தேவையில்லை. அவங்களுக்கு ஆள் எதுவும் அவைலபிலிட்டி இல்லையா, இல்லை அதுக்கு தனியாக பே பண்ணணும்னு நினச்சாங்களான்னு தெரியல. அவங்களே இந்த சாந்து சிமெண்ட் வச்சு அது ஒரு காங்கிரீட் பிளாக் தான். ஸோ முதல்ல வந்து அது இடிக்கப்பட்டிருந்ததை வந்து நகட்டிட்டு உள்ளே இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பிளாக்கை தூக்கி அந்த இடத்துல வச்சாங்க. வச்சுட்டு அந்த சைட்லலாம் சாந்து போட்டு அதை வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ காலையில் எப்படி இருக்குது அது அப்படிங்கிறத வெளியில போய் பார்த்தேன். அதை வந்து வீடியோ எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன். ஓகேவாக தான் இருக்குது. பட் ஒர்க்கு நடக்கிறதும் நம்ம இருக்கும்போது செஞ்சுருக்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த கட்டட வேலை சார்ந்த, கொத்து வேலை சார்ந்த அந்த நபர் யாராவது வந்து இதை பண்ணியிருக்கலாம். நம்ம இருக்கும்போது செஞ்சுருந்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஓகே அப்படின்னு திருப்தியாக இருந்திருக்கும். ஏதாவது நம்ம அதில் ஏதாவது சஜஷன் சொல்கிறனாலும் நம்ம சொல்லியிருப்போம். மேபி ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமே இன்னைக்கு காலையில் நேற்று பண்ணிட்டோம் அப்படிங்கிறத கூட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அந்த இடித்ததை சரி பண்ணிட்டோன்னு அவங்க சொல்லலை, என்னன்னு தெரியல.
அவங்க ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன் முன்னாடி இந்த pipe line, water drinking pipe line அந்த மாதிரி ஏதோ பஞ்சாயத்து போல் போட்டு மண்ணு கிண்ணு ஏதோ இருந்தது, தண்ணி கிடந்ததுன்னு அவங்களே தான் மண்வெட்டி எடுத்து வேலை செய்வாங்க. நான் அதுவே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் பார்ப்பேன். ஒரு ஓனராக இருக்கிறாங்க, அவங்களே வந்து இந்த மாதிரி லேபர் ஒர்க்கெலாம் செய்கிறாங்களேன்னு நினைப்பேன். பரவாயில்ல, அதை அப்ரிஷியேட் பண்ணணும். நானாக இருந்தால் கண்டிப்பாக யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு தான் செஞ்சுட்டு பணம் கொடுப்பேன். நம்மளால் இந்த ஒர்க்கெல்லாம் செய்ய முடியாது. முதல்ல அந்த இதை பிளாக் வைக்கிறது ரெண்டு மூணு நிமிஷத்தில் அதை வச்சுட்டாங்க. வெளியில் எடுத்துகிட்டு அதில் இருந்த மண்ணெல்லாம் இது பண்ணிவிட்டு திருப்பி அந்த பிளாக்கை, அந்த காங்கிரீட் பிளாக் மாதிரி தான் இருக்கும் அது உடஞ்சது, அதை அப்படியே தூக்கி அந்த இடத்துல வச்சுட்டாங்க. ஆனால் அதை பூசுறது வந்து நிறைய டைம் எடுக்குது. கிட்டத்தட்ட நாலு நிமிஷத்துக்கு மேலே அந்த ஒர்க்கை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே தான், நம்ம கிளினிக்கு வந்த டாக்டரோடைய கார் அதில் இடிச்சிருச்சு. ஸோ நம்ம சரி பண்ணி கொடுக்கணுன்னு அந்த ரெஸ்பான்ஸோடு தான் பண்ணுறாங்க. இவ்வளோ டைம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டாந்தேதி பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு ஒர்க்கு முடிச்சிட்டு போகிறாங்க. மேபி ஒரு ஆளை கூப்பிட்டு பண்ணியிருக்கலாம், ஒரு ஈவினிங் டைம் இல்லை நைட்டுனாலும் ஒரு ஒம்பது மணி எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ஆள் வந்து செஞ்சால் நம்மளும் லைட்டை போட்டு பார்த்துருப்போம். நம்ம படுத்து தூங்கியாச்சு. காலையில் வெளியில் போகும்போது தான் தெரிஞ்சது. கேமரா டூவில் தான் இது ரெக்கார்ட் ஆகிருக்குது. ஸோ சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சது. இன்னைக்கு காலையில் ஆக்சுவலாக போய் கேட்குறதுக்கு இருந்தோம், ஆள் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தோன்னே சரி பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே எப்போ யார் வந்து சரி பண்ணான்னு தெரியலன்னு தான் அப்புறம் சர்ச் பண்ணி இந்த வீடியோ கிடச்சிது.